பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினேழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட தேவனுக்கு சாட்சி என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். யோவான் பதினான்கு பனிரெண்டு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். மாற்கு பதினாறு பதினைந்து. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மாற்கு பதினாறு இருபது. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. வாக்கு மாறாத தேவனப்பா நீர். ஆமீன் தகப்பனே. அப்பா, நீர் எங்களை தெரிந்து கொண்ட வேளையிலே, உம் எங்களை ரட்சிக்கிற அந்த வேளையிலே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இறங்கி எங்களுக்குள்ளே வாசம் செய்து உங்களுடைய சித்தத்தை நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் எங்களை வழிநடத்தி வருகிற மகா தயவுக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆவியானவரே, ஆனாலும் இந்த சரீரமானது பலவீனம் உள்ளதப்பா தகப்பனே, ஆவியோ உற்சாகம் உள்ளதா இருக்கிறது தகப்பனே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் ஏவுகிறபடியே நாங்கள் செயல்பட எங்களுக்கு கிருபை தருவீராக அப்பா. எங்கள் சுயபுத்தியை நம்பி எங்கள் சரீரம் செயல்படக்கூடாது. தேவ ஆவியானவர் உம்முடைய ஆலோசனைகள் உம்முடைய திட்டத்தின்படி நாங்கள் செயல்பட கிருபை தருவீராக. முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு எங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து நாங்கள் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் புரிந்தருளும். இதோ இன்னும் காலம் சமீபித்திருக்கின் தகப்பனே. ஆமீன். என் ஆவியானவரே, நீர் வரப்போகிறேன் என் ஆவியானவரே, இன்னும் கொஞ்ச நாட்கள் மாத்திரமே இந்த கிருபை நாட்கள். ஆமீன். அப்பா பிதாவை, அது உணர்ந்தவர்களாக உங்களுக்கு என்று நாங்கள் துரிதமாய் செயல்பட கிருபை தருவீராக.
அல்லேலூயா ராஜா. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுத்திருக்கிற கட்டளைகள், அந்த நியமங்களை நாங்கள் பின்பற்றி உங்க சித்தத்தை செய்து முடித்தவர்களாய் இருக்க கிருபை தாரும். உம்முடைய ரகசிய வரிகளே, உம்முடைய பிரதான தூதனுடைய கால சத்தமும் உங்களுடைய ஆரவார சத்தமும் எங்களுடைய செவிகளை கேட்கத்தக்கதாக எங்களை அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. உம்முடைய வேலைக்காரர்களாகி எங்களுக்கு இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு அனுகிரகம் புரிவீராக. உங்க சித்தத்தை நிறைவேற்றுவது எங்கள் வாஞ்சையாய் இருக்கட்டும் என் ராஜா. ஆமீன் தகப்பனே. நீர் வாக்கு மாறாத தேவன், நீர் அன்பு உள்ள தேவன். ஆமீன் பிதாவே. எல்லா மனுஷருக்காகவும் திருக்குமாரன் அவதரித்தீரே, மக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த அன்புக்கு ஈடு இணை இல்லை என் ராஜா. எங்களுக்காக கொடுமையான மரணத்தை நீங்க ருசி பார்த்தீங்கப்பா. அந்த கொடுமையின் சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே, மரணத்தை ஏற்றுக்கொண்டீரப்பா. உம்முடைய பரிசுத்த மரணத்தின் நிமித்தமாகத்தான் பிசாசின் கிளைகளை அழித்து அவன் தலையை நீங்க சிலுவையை நசுக்குனீங்கப்பா. மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தீரே, மக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை அழைத்து கொண்டு போக நீர் மீண்டும் வரப்போகிறீர். உம்முடைய வருகைக்காக ஆண்டவரே அப்பா உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என் தகப்பனே. ஆமீன். ஆவியானவரே, ஹல்லேலூயா. தேவாதி தேவன் இறங்குவீராக. உம்முடைய சீஷர் கண்களுக்கு முன்பதாக வானத்துக்கு எப்படி நீர் எழுந்தருளி போனீரோ அப்படியே நீர் திரும்ப வரப்போகிறீர். ஆமீன் பிதாவே. அந்த நாளுக்கு முன்பதாக உங்க சித்தத்தை நாங்கள் செய்து முடித்தவர்களாய் நிற்கக்கூடிய கிருபைகளை நீங்க தாங்கப்பா. அப்பா இறங்குவீராக தகப்பனே. எங்களுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி அருளும் பிதாவே. நாங்கள் உம்முடைய கையில் இருக்கும் ஆயுதம் ஐயா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. கருவியா எடுத்து பயன்படுத்துவீராக. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து கொண்டிருக்கிற மகா கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. பல இடங்களிலே வெள்ளம் மழை இருக்க தகப்பனே அப்பா, அந்த பிள்ளைகளை நீங்க காத்து கொள்ளுங்க. கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. அவங்க தேவைகள் மிகுதி நான் ஆண்டவரே அப்பா, உடைமைகளை இழந்து உறவுகளை இழந்திருப்பாங்க. நீங்க தைரியப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்கப்பா. அரசாங்கத்திலிருந்து அவங்க வர வேண்டிய எல்லா சலுகைகள் பெற்றுக்கொள்ள கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆறுதலின் தேவனாய் கூட இருங்க இயேசு சுவாமி. கர்த்தர் இறங்குவீராக ஆவியானவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. வரக்கூடிய நாட்களில் எல்லாம் அதிகாரிகள் கவனமாய் அவங்க வேலை செய்யட்டும் என் ராஜா. தகப்பனே, நிறைய பேர் தவறுதலின் நிமித்தமாகத்தான் இப்பேற்பட்ட வெள்ளம் வீடுக்குள்ள புகுந்திருக்கு. இதுக்கு எல்லாம் தக்க ஆலோசனை கர்த்தாவே இந்த பிள்ளைகளுக்கு அருள் செய்யுங்கப்பா. தகப்பனே இறங்குவீராக ஆவியானவரே. அப்பா பிதாவே, எங்க தேசத்தை ஆளுகை செய்கிற ஒவ்வொரு ஆட்சியாளருக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் தெய்வ சமூகத்தில் நிற்கிறோம் ஆண்டவரே. உண்மையும் உத்தமமாய் அவங்க ஆளுகை செய்யத்தக்கதாக கர்த்தர் நீர் அவர்களை தொடுவீராக, அவர்களை சந்திப்பீராக தகப்பனே. அப்பா பிதாவே, நீர் சாந்தமுள்ள தேவன், அன்புள்ள தேவன். அதே நோக்கத்துல தகப்பனே அப்பா, நீர் எரிச்சலுள்ள தகப்பன். பொய் பேசுகிறவர்கள், அக்கிரமங்கள் செய்கிறவர்கள், துரோகம் பண்ணுகிறவர்களை ஆண்டவரை நீர் அருவருக்கிறீரப்பா.
தகப்பனை, தீங்கு நாட்களுக்கென்று அவர்களை வைத்திருக்கிறீர் என ஆண்டவரே அப்பா, அதை உணர்ந்தவர்களாக இப்பொழுதே மனம் திருந்தட்டும். அவர்களை நோக்கி கதறட்டும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளட்டும், ரட்சிப்பை சுதந்திரிக்கட்டும். உங்களுடைய பரிசுத்த ஆவியானவரின் அப்பா அந்த பரலோகத்தின் அந்த அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அப்பொழுது புது மனுஷனாய் புது மனுஷியாய் மாறுவார்கள். உங்க சித்தத்தை செய்ய முடியும் என் தகப்பனே. இந்த கிருபைகளை அருள் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய பாதப்படியில ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம் அப்பா. இஸ்ரேலை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்படி பாலஸ்தீனுக்காக, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம். உக்ரைன் ரஷ்யாக்காக, லெபனனுக்காக, சிரியாவுக்காக தேவ சமூகத்துல வருவ ராஜா அப்பா. சுற்றி இருக்கிற நாடுகளை எல்லாம் தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்கிற தேசத்தின் அதிபர்கள் கொஞ்சம் நிதானிக்கட்டும் என் தகப்பனே அப்பா. யுத்தங்கள் ஓய்ந்து கர்த்தரை அறியத்தக்கதான கிருபை அருள் செய்யுங்க ஏசப்பா. தகப்பன் இறங்குவீராக, அவர்களோடு நீர் பேசுவீராக தகப்பனே. ஆவியானவரே அப்பா, ஆத்துமாக்கள் கொள்ளை கொள்ளையா அழிந்து கொண்டு போயிட்டு இருக்காங்கப்பா. எத்தனையோ ராணுவ வீரர்கள் மரித்திருக்காங்க ஆண்டவரே. அவர்கள் ஆத்மா ரட்சிக்கப்பட்டதா என்பது ஒரு கேள்விக்குறிதான் தகப்பனே. அப்பா உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, தயவா இறங்குங்க. தேசத்தின் அதிபர்களோட கர்த்தர் நீர் பேச வேண்டும். உங்க சத்தம் அவர்கள் கேட்கப்படட்டுமே ஆண்டவரே. அவங்க செய்கிற அக்கிரமங்களை நீர் அவங்களுக்கு புரிய வைப்பீராக தகப்பனே. தேசத்தின் ஜனங்களுக்கு விரோதமா அவங்க செய்கிற எல்லா காரியத்தையும் அவங்களுக்கு புரிய வைங்க ஏசப்பா, தெரிய வைங்க ஆண்டவரே. அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்துக்கு விரோதமாய், ஜனங்களுக்கு விரோதமாய் அவங்களை சேர்த்து வைக்கிற பணம், செல்வம், சொத்து எதுவானாலும் அது பாவமும் சாபமே என்பதை நீங்க தெரியப்படுத்துங்க. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்து வழிநடத்தும் அப்பா. உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக தகப்பனே. இரக்கமுள்ள பிதாவா எங்களோடு வாசம் பண்ணி வழிநடத்துங்கப்பா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். நாள் முழுவதும் தெய்வ சமூக பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.